வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் பொழுது கண்டு இரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல். குறள் 1226. மாலை நோய் செய்தல் மனந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன். மாலை நோய் செய்தல் மனந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். மாலை பொழுது இவ்வாறு துன்பம் செய்ய வல்லது என்பதை காதலர் என்னை விட்டு அகலாமல் உடனிருந்த காலத்தில் யான் அறியவில்லை. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவனை விட்டு விலகாத அந்த தருணத்தை நான் அறியாமல் மரணம் என்ற இருளில் சிறைப்பட்டு விட்டேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவனை விட்டு விலகாத அந்த தருணத்தை நான் அறியாமல் மரணம் என்ற இருளில் சிறைப்பட்டு விட்டேன். ஒரு சிறிய விளக்கம். நம் சிர நடுவில் உள்ள இறைவனை அடைய வேண்டுமானால் நடுநாடி வழியாக நம் சுவாசக் காற்றை மேலேற்றி அவனை அடைய வேண்டும். இந்த சூட்சுமத்தை அறிந்தவர்கள் இறைவனோடு ஒன்றர ஒன்றுவார்கள். இந்த சூட்சுமத்தை அறியாதவர்கள் மரணத்தை தழுவுவர். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.